Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் பொருந்தா சொல்லை கண்டறிதல் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் அலரும். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். tnpsc group four மற்றும் குரூப் டூக்கான சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுங்கிற டாப்பிக்கில் யூனிட் ரெண்டு சொல்லகராதியில் பொருந்தா சொல்லை கண்டறிதலிருந்து one or two questions expect பண்ணலாம். இந்த வீடியோவில் இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, என்ன மாதிரி டைப்லாம் கேட்பாங்கிறத முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். பொருந்தா சொல்லை கண்டறிதல் கொஸ்டின்ஸ் எப்படி வேணால் கேட்கலாம். மோஸ்ட்லி இங்கே கொடுத்துருக்கிற இந்த எட்டு டைப்லேருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. பொருந்தா சொல்லை கண்டறிதல் டாபிக் ரொம்பவே ஈஸியானது, ஆனால் கஷ்டமானதும் கூட. மற்ற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதி படித்தா போதும். ஆனால் இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து முடிய தமிழ் புக்கை ஃபுல்லாக படிக்கணும். பொருந்தா சொல்லை கண்டறிதல் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும்னா, நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் மூணு ஆப்ஷன்ஸுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கும், ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும் ஒரு ஒற்றுமை இருக்காது. அதை நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இதை ஆன்சர் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் அந்த மாதிரி கொஸ்டின்ஸை பார்க்கலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக, அகத்திணை அல்லாததை கண்டறிக. விடை காஞ்சி. காஞ்சி என்பது புறத்திணையை சார்ந்தது. பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை கேட்டல். ரிமைனிங் இருக்க மூணு சொல்லுமே சொல்லுதல்ங்கிறத சொல்ல குறிக்கும். ஸோ ஆன்சர் கேட்டல். பொருந்தாத சொல்லை கண்டறிக. விடை கொழுந்தாடை காய்ந்த கட்டை. ரிமைனிங் இருக்க மூணு சொல்லுமே கரெக்டாக பொருந்திருக்கு. ஆனால் கொழுந்தாடைங்கிற சரியான பதில் கரும்பின் நுனிப்பகுதி. ஸோ ஆன்சர் கொழுந்தாடை காய்ந்த கட்டை. பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை ஆடு வண்டி. பொருந்தா சொல்லை கண்டறிக.
விடை கடலை. ரிமைனிங் இருக்க மூணு சொல்லுமே கெட்டுப்போன காய்கனி வகையை குறிக்கும். ஸோ ஆன்சர் கடலை. பொருந்தா சொல்லை கண்டறிக. உயர்திணைக்குரிய அல்லாத பால் வகையை கண்டறிக. பலவின் பால். ரிமைனிங் இருக்க மூணு சொல்லுமே உயர்திணையை குறிக்கும். ஆனால் பலவின் பால்ங்கிறது அஃறிணையை குறிக்கும். ஸோ ஆன்சர் பலவின் பால். பொருந்தா சொல்லை கண்டறிக. மரங்களின் பெயர் அல்லாதது. விடை வேரி. ரிமைனிங் இருக்க மூணு சொல்லுமே மரத்தை குறிக்கும். ஆனால் வேரிங்கிறது தேனை குறிக்கும். ஸோ ஆன்சர் வேரி. பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. விடை ஊழி. ஊழி மீன்ஸ் யுகம். பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை மா. ரிமைனிங் இருக்க மூணு சொல்லுமே இடைச்சொல்லை குறிக்கும். ஆனால் மாங்கிறது உரிச்சொல்லை குறிக்கும். ஸோ ஆன்சர் மா. பொருந்தா சொல்லை தேர்க. விடை விளக்கு. ரிமைனிங் இருக்க மூணு சொல்லுமே உயிரளபடையோட வகையை குறிக்கும். ஸோ ஆன்சர் விளக்கு. பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை முல்லை ஏற்பாடு. திணை பொழுதுல எல்லாமே கரெக்டாக பொருந்திருக்கு. ஆனால் முல்லைக்கு சரியான பதில் மாலை. பொருந்தா சொல்லை கண்டறிக. மென்தொடர் குற்றியலுகரம். விடை எஃகு. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லுமே மென்தொடர் குற்றியலுகரத்தை குறிக்கும். ஆனால் எஃகுங்கிறது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஸோ ஆன்சர் எஃகு. பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து இவற்றுள் பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை பஞ்சு. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லுமே வன்தொடர் குற்றியலுகரத்தை குறிக்கும். ஆனால் பஞ்சுங்கிறது மென்தொடர் குற்றியலுகரத்தை குறிக்கும். ஸோ ஆன்சர் பஞ்சு. சார்பெழுத்து வகைக்கு டேஸ் பொருந்தாதது.
விடை உயிர் எழுத்து. பொருந்தா சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எழுதுக. விடை கொப்பு. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லுமே பிஞ்சு வகையை குறிக்கும். ஆனால் கொப்புங்கிறது கிளைப்பிரிவு. ஸோ ஆன்சர் கொப்பு. பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை அருள். ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லுமே ஒரு ஐம்பெருங்காப்பியம் இயற்றக்கூடிய பொருள் வகைகள். ஸோ ஆன்சர் அருள். பொருந்தாத இணையை கண்டறிக. விடை நாலு ஏ. நம்பர்ஸோட தமிழ்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ரிமைனிங் மூணு கரெக்டாக இருக்குது. இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் என்னும் திருக்குறளை ஒட்டி பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை இன்பம். பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை இலங்கை. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லுமே மாநிலத்தை குறிக்கும். ஆனால் இலங்கைங்கிறது ஒரு நாட்டை குறிக்கும். ஸோ ஆன்சர் இலங்கை. பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை விரிமலர். ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லுமே பண்பு தொகையை குறிக்கும். ஆனால் விரிமலர்ங்கிறது வினைத்தொகையை குறிக்கும். ஸோ ஆன்சர் விரிமலர். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பருவத்தில் அல்லாததை கண்டறிக. விடை கலங்கு. ஆண்பார் பிள்ளைத்தமிழ் கூறிய பருவங்களில் சிற்றில் சிறுபறை சிறுதேர் வரும். பெண்பார் பிள்ளைத்தமிழ் கூறிய பருவங்களில் கலங்கு அம்மானை ஊசல் வரும். இங்கே கலங்குன்னு கொடுத்துருக்காங்க, அது பெண்பார் பிள்ளைத்தமிழ் கூடியது. பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை செங்காந்தல் உம்மை தொகை. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் சரியாக பொருந்திருக்குது. ஆனால் செங்காந்தல்ங்கிறது சரியான விடை பண்பு தொகை. ஸோ ஆன்சர் செங்காந்தல் உம்மை தொகை. பொருந்தா சொல்லை கண்டறிக.
விடை கிழக்கு கோடைக்காற்று. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் சரியாக பொருந்தி இருக்குது. ஆனால் கிழக்குங்கிறதுக்கு சரியான விடை கொண்டல் காற்று. ஸோ ஆன்சர் கிழக்கு கோடைக்காற்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. பூவின் நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடு. விடை கொழுந்து. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லுமே பூவின் நிலையை குறிக்கும். ஸோ ஆன்சர் கொழுந்து. பொருந்தா சொல்லை கண்டறிக. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள். விடை அகில். பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை பொய்மை மெய்மை. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் சரியாக பொருந்திருக்கும். ஆனால் பொய்மைங்கிறதுக்கு எதிர்ச்சொல் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆன்சர் பொய்மை மெய்மை. பொருந்தா பெயரை கண்டறிக. விடை நீலாம்பிகையார். ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் சங்ககால பெண்பாற் புலவர்களின் பெயரை குறிக்கும். ஆனால் நீலாம்பிகையாருங்கிறது இக்கால புலவர். ஸோ ஆன்சர் நீலாம்பிகையார். பொருந்தா சொல்லை கண்டறிக. திருவள்ளுவர். விடை மேற்கணக்கு நூல். ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் திருவள்ளுவரோட கரெக்டாக பொருந்துது. ஆனால் திருக்குறள் மே கீழ்கணக்கு நூல். ஸோ ஆன்சர் மேற்கணக்கு நூல். பொருந்தா சொல்லை கண்டறிக. சுரதா இயற்றிய நூல்கள். விடை தமிழ்ச்சிட்டு. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் சுரதா இயற்றிய நூல்கள் தான். ஆனால் தமிழ்ச்சிட்டுங்கிறது ஒரு இதழ். பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை மதுரை காஞ்சி. ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் எட்டு தொகை நூல்கள். ஆனால் மதுரை காஞ்சி பத்து பாட்டு நூல். ஸோ ஆன்சர் மதுரை காஞ்சி. பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை துகிர். ரிமைனிங் இருக்கிற மூணு சொல்லும் ஒவ்வொரு தொழிலை குறிக்கும். ஆனால் துகிருங்கிறது பவளத்தை குறிக்கும். ஸோ ஆன்சர் துகிர். நண்பர்களுக்கான கேள்வி. முத்தமிழ் பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.